மறைந்த தேமுதிக தலைவர் விஜயகாந்த் நடித்த கேப்டன் பிரபாகரன் திரைப்படம் ஆகஸ்ட் இருபத்தி இரண்டாம் தேதி ரீ-ரிலீஸ் செய்யப்பட உள்ளதாக இயக்குநர் ஆர் கே செல்வமணி தெரிவித்துள்ளார். திரைப்படத்தின் ரீ-ரிலீஸ் அறிவிப்பு தொடர்பாக திரைப்பட இயக்குநர் ஆர் கே செல்வமணி, தேமுதிக பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த், தேமுதிக பொருளாளர் எல் கே சுதீஷ் ஆகியோர் சென்னை கோயம்பேட்டில் செய்தியாளர்களை சந்தித்தனர். அப்போது கேப்டன் பிரபாகரன் படத்தை முப்பத்து நான்கு ஆண்டுகள் கழித்து ரீ-ரிலீஸ் செய்தாலும் இன்று எடுத்த படம் போலவே இருப்பதாக ஆர் கே செல்வமணி தெரிவித்தார். படப்பிடிப்பின் போது நேரிட்ட விபத்தில் விஜயகாந்த் நல்வாய்ப்பாக உயிர் பிழைத்த சம்பவத்தையும் அவர் நினைவு கூர்ந்தார்.
கேப்டன் பிரபாகரனை நாங்கள் அவர் பிறந்த நாளன்று த உலகமெங்கும் ரிலீஸ் செய்ய இருக்கின்றோம். டிஜிட்டல் முறையில் நாங்கள் வந்து முதல்ல ஃபிலிமில் அதை ஷூட் பண்ணியிருந்தோம். இப்போ அதை நல்லா டிஜிட்டல் பண்ணி உலகமெங்கும் இப்போ ரிலீஸ் பண்ண இருக்கோம். முப்பது வருஷத்துக்கு முன்னாடி அந்த படம் எடுத்திருந்தா கூட இன்னைக்கு எடுத்த மாதிரியே இருக்குது. உண்மையிலேயே வந்து விஜயகாந்த் சாரோட நேற்று நான் உட்காந்து பேசின மாதிரியும், அவரோட அந்த ஃபைவ் சீக்வன்ஸ் உட்காந்து பேசின மாதிரியும் எல்லா ஷார்ட்ஸுமே வந்து இன்னைக்கு எல்லா வசதிகளும் இருந்து மற்றவங்க எடுக்கிற மாதிரி என்ன என்ன வசதிகளும் இருந்து எடுத்தாங்களோ அதே வசதிகளோடு எடுத்தால் முப்பது வருஷத்துக்கு முன்னாடி அந்த படம் எப்படி இருக்குமோ அந்த அளவுக்கு சிறப்பாக இருக்குது. மிக பிரம்மாண்டமாக அதை வந்து டிஜிட்டல் பண்ணி இன்னைக்கு தரத்துக்கு எந்த விதமான குறையும் இல்லாமல் இந்த படத்தை வந்து கொண்டு வந்திருக்கோம். ஒரு நாலு தடவை வந்து மிக பிரம்மாண்டமான பெரிய விபத்துகள் கூட ஏற்பட்டது. அதாவது வந்து என்னென்னா, மேலே வந்து நாங்கள் வந்து ஒரு அறுபது அடி ஹைட்டில் வந்து ஒரு ரோப் கட்டி மேலே வந்து ட்ராவல் பண்ணிட்டு இருக்கோம். ட்ராவல் பண்ணும்போது அந்த ரோப் அருந்து அவர் வந்து ஒரு கீழே விழுந்தார். கீழே விழும்போது நல்ல வேளையாக ஒரு புதர் மேலே விழுந்தார். பக்கத்துலேயே ஒரு பெரிய பாறை, அந்த பாறை மேலே விழுந்திருந்தாருன்னா உண்மையாகவே அது வந்து அன்றைக்கி நாங்கள் வந்து கேப்டனையே பார்க்க முடியாமல் கூட போயிருந்திருப்போம்.
தொடர்ந்து பேசிய பிரேமலதா விஜயகாந்த், ஆடி அமாவாசை என்பதால் நாள் முழுவதும் தாம் விரதம் இருப்பதாக தெரிவித்தார்.
இந்த கேப்டன் பிரபாகர் இன்னைக்கு ஆடி அமாவாசை. நான் வந்து இன்னைக்கு கொஞ்சம் எமோஷனாக இருக்கேன். ஏன்னா நான் இன்னைக்கு வந்து ஃபுல் டே விரதம் இருப்பேன். கேப்டனுக்காக காலையிலேயே வீட்டில் எல்லாம் பூஜை முடித்து இன்னைக்கு வந்து அவருக்கு படையலை வச்சு சாமி கும்பிட்டு இந்த கொடை விழாவில் செல்வமணி சார் கேட்டுக்கிட்டு இருக்கேனுங்க. கார்த்தி அவர்கள் ரிலீஸ் பண்ணுறாரு, அவருக்கு வாழ்த்துக்கள்.
இந்த நிலையில் படத்தின் இயக்குனர் R K Selvamani, R V Udhayakumar, Vikraman உள்ளிட்டவர்கள் இந்த நிகழ்வில் கலந்து கொண்டு தங்கள் அனுபவத்தை பகிர்ந்து கொண்டனர்.
முப்பத்தி ஐந்து ஆண்டுகள் கழித்து டிஜிட்டல் தொழில்நுட்பத்தில் முதன்முறையாக இப்போ கிட்டத்தட்ட ஐநூறு தியேட்டர்களில் ரிலீஸ் பண்ணுறாங்கன்றது வந்து இது திரும்பவும் விஜயகாந்த் சார் ஃபஸ்ட்டு படம் அந்த அந்த கேப்டன் பிரபாகர் முதல்ல ரிலீஸ் ஆகும்போது கூட அவ்வளோ தியேட்டர் ரிலீஸ் ஆகலை, நூற்றி இருபது தியேட்டர் தான் ரிலீஸ் ஆச்சு.
இன்னைக்கு ஐநூறு தியேட்டர் ரிலீஸ் ஆகுதுன்னா இதே பிரம்மாண்டமான வெற்றி.
சட்டமூர் இருட்டரிலிருந்தே நான் விஜயகாந்த் சாருடைய ஃபேன். நான் அவருடைய எல்லா படங்களையும் ரொம்ப ரசித்து பார்த்துருக்கேன். புலன் விசாரணை எனக்கு ரொம்ப பிடிச்ச படம். அதே மாதிரி இன்னொன்று சொல்லுவாங்க, நடிகர்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சுன்னா கொஞ்சம் சில படங்கள் வந்து சரியாக அமையாது அப்படிம்பாங்க. அதையும் பொய்யாக்கின படம் புலன் விசாரணை. ஏன்னா விஜயகாந்த் சாருக்கு மேரேஜ் ஆகி உடனே ரிலீஸ் ஆன படம் புலன் விசாரணைன்னு நினைக்கிறேன். அது ஒரு பெரிய ஹிட்டு. அதே மாதிரி டைரக்டர்களுக்கு என்ன கண்டோம்னா, ஃபஸ்ட்டு படம் சக்ஸஸ் கொடுத்த பல டைரக்டர்கள் ரெண்டாவது படம் தோல்வி படம் தான் கொடுத்துருக்காங்க, என்னையும் சேர்த்து. அதில் வந்து செல்வமணி தான் அதை பொய்யாக்கி கன்சிக்யூட்டிவாக மூணு படம் ஹிட்டு கொடுத்தார். புலன் விசாரணை, கேப்டன் பிரபாகரன், செம்பருத்தி.
சினிமா உலகை ஃப்ரேம் பை ஃப்ரேம் படம் பிடித்து காட்டும் Thanthi Cinema சேனலை இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.